ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagaya Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பிப்ரவரி மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கின் தீபம் ஏற்றுபவர் யார்? Answer option C Abhinav Bindra. Abhinav Bindra. Next one, இந்தியாவில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள நகரம் எது? Answer option B Bangalore. Next, இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களின் மொத்த எண்ணிக்கை? Answer option C 80. Next, தேசிய குடற்புழு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? Answer option A February 10. 50th Bharat Ratna விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? Answer option D Advani. Next one, உலக சதுப்பு நில தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? Answer option B February 2. Next one, operation smile எக்ஸை தொடங்கிய மாநிலம் எது? Option B Telangana. Next one, where was the மக்களை தேடி ஆய்வகம் சேவை ஸ்கீம் லான்ச்டு? மக்களை தேடி ஆய்வகம் சேவை திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D Kanyakumari. Next one, Periyar wild life sanctuary is located in. Periyar வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Answer option B Erode. இது வந்து பார்த்திங்கன்னா 18வது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியார் வனவிலங்கு ஈரோட்டில் இருக்குது. So next one, Ratle hydro electric project is located on dash river. எந்த நதியின் மீது ராட்டில் நீர் மின் திட்டம் அமைந்துள்ளது? Answer option C Chenab. Chenab நதியின் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா ராட்டில் நீர்மின் திட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. Next one, who is appointed as the vice chief of Indian Army? இந்திய இராணுவத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா உபேந்திர தேவி. ஆப்ஷன் பி உபேந்திர திவேதி அப்படிங்கிறவங்க தான் இந்திய இராணுவத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர். What is the rank of India in Corruption Perception Index 2023? ஊழல் புலனாய்வு குறியீடு 2023இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? Answer option B 93. 93 தான் ஊழல் புலனாய்வு குறியீட்டில் வந்து இந்தியா இருக்கிற rank. Next one, which country's border is to be entirely fenced by India? எந்த நாட்டின் எல்லையை இந்தியா முழுவதுமாக வேலி அமைக்க உள்ளது? Answer option C Myanmar. Myanmar தான் பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டின் முழுவதுமாக வேலி அமைக்க இருக்காங்க இப்போது. Next one, which state introduced a separate environment budget? தனி சுற்றுச்சூழல் பட்ஜெட்டை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? Answer option C Kerala. செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்ட் பட்ஜெட்டை வந்து கேரளா தான் வந்து அறிமுகப்படுத்தியது. Next one, which country introduce 4 days work and 3 days holiday policy? 4 நாட்கள் வேலை மற்றும் 3 நாட்கள் விடுமுறை கொள்கையை அறிமுகப்படுத்திய நாடு எது? Answer option C Germany. Germany தான் பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் வேலையும் 3 நாட்கள் விடுமுறை கொண்ட அந்த கொள்கையை வந்து ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்காங்க. Next one, which state is set to pass Uniform Civil Code Bill? பொது சிவில் சட்ட மசோதாவை நிறைவேற்ற உள்ள மாநிலம் எது? Answer option B Uttarakhand. Uttarakhand தான் பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்ட மசோதாவை நிறைவேற்ற இருக்கிற மாநிலம். Next one, who is appointed as the chairman of TRAI? TRAI? TRAIயின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Anil Kumar Lahoti. Next one, which IIT is set to develop India first 155 mm smart ammunition? இந்தியாவின் முதல் 155 மில்லிமீட்டர் ஸ்மார்ட் வெடிமருந்தை உருவாக்கிய IIT எது?
Answer Madras. Madras IIT தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த வெடிமருந்தை உருவாக்கியிருக்காங்க. Next one, name the rice brand introduced by Indian government. இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட அரிசி வகையின் பெயர் என்ன? Answer option C Bharat. Bharat அப்படிங்கிற நேம் தான் வந்து இந்திய அரசால் வந்து அரிசி வகையின் பெயரை வந்து அறிவிச்சிருக்காங்க, பாரத். Next, where was India first digital national museum of epigraphy inaugurated? இந்தியாவின் முதல் டிஜிட்டல் தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டது? Answer option D Hyderabad. ஹைதராபாத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் டிஜிட்டல் தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. Next one, World Cancer Day is observed on. உலக புற்றுநோய் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிப்ரவரி 4. Name the Indian band which won Grammy Award 2024. 2024ஓட கிராமி விருதை வென்ற இந்திய இசைக்குழுவின் பெயர் என்ன? சக்தி. சக்தி இசைக்குழு தான் பார்த்தீங்கன்னா இந்த அவார்டை வின் பண்ணியிருக்காங்க, சக்தி இசைக்குழு. எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் உயர்கல்வியில் அதிக மாணவர்கள் சேர்க்கை விகிதம் கொண்டுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சண்டிகர். சண்டிகரில் தான் பார்த்தீங்கன்னா மாணவர்களோட சேர்க்கை விகிதம் வந்து அதிகமாக இருக்குது. இந்தியாவின் விளையாட்டு இட ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்திய முதல் ஐஐடி எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெட்ராஸ். இதுவும் மெட்ராஸ் தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஐஐடி மருந்து அந்த உருவாக்குனது, வெடிமருந்து உருவாக்குனதும் ஐஐடி மெட்ராஸ் தான். Which is the third largest economic of the world? உலகின் மூணாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு எது? Answer option D Germany. ஜெர்மனியில் தான் பார்த்தீங்கன்னா உலகின் மூணாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. National Women's Day is celebrated on. தேசிய மகளிர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் February 13. எந்த உழவர் சந்தைக்கு FSSAIயின் நல்ல பழங்கள் மற்றும் காய்கறிகள் சந்தை சான்றிதழ் கிடைத்துள்ளது? Answer option B Dharmapuri. தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா பாலக்கோடு அப்படின்ற சந்தைக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழ் கிடைச்சிருக்கு. Space mission was launched by. Space திட்டத்தை துவக்கியது யார்? Answer NASA. Option B NASA. NASA தான் வந்து முதல் ஸ்பேஸ் திட்டத்தை துவக்கியது. Monkey fever outbreak took place in. குரங்கு காய்ச்சல் இந்தியாவில் எங்கு அதிகம் பரவியுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவில் தான் அந்த குரங்கு காய்ச்சல் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக பரவியுள்ள இடம். Where will be India's first driverless metro be launched? இந்தியாவின் முதல் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ எங்கே தொடங்கப்பட்டுள்ளது? சாரி, தொடங்கப்படும். எங்கே தொடங்கப்படும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெங்களூர். பெங்களூரில் தான் பார்த்தீங்கன்னா டிரைவர் இல்லாத ஒரு மெட்ரோ வந்து தொடங்கப்பட இருக்குது. Which metro in India launched Pink Squad? இந்தியாவின் எந்த மெட்ரோ பிங்க் படையை அமைத்துள்ளது? Answer option A Chennai. Next one, where was India first helicopter emergency service launched? இந்தியாவின் முதல் ஹெலிகாப்டர் அவசர சேவை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? அது பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். ஆப்ஷன் பி உத்தரகாண்ட். உத்தரகாண்டில் தான் மலை அந்த பக்கம் ரோடு வசதி இல்லாததுனால ஹெலிகாப்டர் மூலமாக தான் எமர்ஜென்சிலாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. Which state passed a resolution against one nation one election? ஒரே நாடு ஒரே தேர்தல் எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றிய மாநிலம் எது? Answer option D Tamil Nadu. Tamil Nadu தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றிய மாநிலம். World Book Fair 2024 was held in. உலக புத்தக கண்காட்சி 2024இல் எங்கு நடைபெற்றது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D New Delhi. Sorry, option A New Delhi. What is the rank of India in FIFA ranking? FIFA தரவரிசையில் இந்தியாவின் இடம் என்ன? Answer option C 117. Which is the first Orthodox Christian country is legalized same-sex marriage? ஒரே பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய முதல் மரபுவழி கிறிஸ்துவ நாடு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C Greece. World Radio Day is celebrated and உலக வானொலி தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிப்ரவரி 13 அன்னைக்கு தான் உலக வானொலி தினம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. Next one, which state launch bagless school policy? எந்த மாநிலம் பை இல்லாத பள்ளிகள் கொள்கையை அறிமுகப்படுத்தியது? ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் பார்த்தீங்கன்னா தான் பேக் இல்லாமல் ஸ்கூலுக்கு வரலான்ற அப்படி கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. Who is the India first female pitch creator? இந்தியாவின் முதல் பெண் ஆடுகள காப்பாளர் யார்?
கொள்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. Who is the India first female pitch creator? இந்தியாவின் முதல் பெண் ஆடுகள காப்பாளர் யார்?
Answer option C Jacinda Kalyan. Jacinda Kalyan அப்படிங்கிறது தான் முதல் பெண் ஆடுகள காப்பாளர். Where was India first Gati Shakti research chair established? இந்தியாவின் முதல் கதிசக்தி ஆராய்ச்சி இருக்கை எங்கு நிறுவப்பட்டது? Answer option C Shillong. Shillong அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கதிசக்தி ஆராய்ச்சி இருக்கை வந்து நிறுவப்பட்டிருக்கு. Next one, where was Tamil Nadu's first mini tidal park inaugurated? தமிழ்நாட்டின் முதல் மினி டைடல் பார்க் எங்கு திறக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விழுப்புரம். விழுப்புரத்தில் தான் மினி டைடல் பார்க் ஓப்பன் பண்ணாங்க. Which country celebrate Sominsai festival? Sominsai பண்டிகையை கொண்டாடப்படும் நாடு எது? Answer option D Japan. Where was the India's first Skill India Centre inaugurated? இந்தியாவின் முதல் திறன் இந்திய மையம் எங்கு திறக்கப்பட்டது?
Answer option D Odisha. ஒடிசாவில் தான் இது வந்து ஃபஸ்ட் ஸ்கில் முதல் திறன் இந்தியா மையம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. Next one, who is the new Prime Minister of Pakistan? பாகிஸ்தானின் புதிய பிரதமர் யார்? Answer option A Shehbaz Sharif. Asif Ali அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட், பாகிஸ்தானோட president. World Day of Social Justice is celebrated on. உலக சமூக நீதி தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 20 அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக சமூக நீதி தினம் கொண்டாடுறாங்க. Who won the 58th Jnanpith Award? 58வது ஞானபீட விருதை வென்றவர் யார்? குல்சாரும் ஜகத் குருவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இந்த ஞானபீட விருதை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D, both A and B அப்படிங்கிறது தான் correct. Where was the 11th International Puppet Festival held? 11வது சர்வதேச பொம்மலாட்ட விழா எங்கு நடைபெற்றது? Answer option D Chandigarh. சண்டிகரில் தான் 11வது சர்வதேச பொம்மலாட்ட திருவிழா வந்து நடைபெற்றது. Where was the India's longest transportational tunnel located? இந்தியாவின் மிக நீளமான போக்குவரத்து சுரங்கப்பாதை எங்கு அமைந்துள்ளது? Answer option B Jammu Kashmir. Jammu காஷ்மீரில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதை வந்து இருக்குது. Naan Mudhalvan Olympiad scheme is for the dash standard school students. நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் எந்த வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 to 9. 6 to 9 தான் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் வந்து மாணவர்களுக்கு. Next one, who is appointed as the Vigilance Commissioner of India? இந்தியாவின் லஞ்ச ஒழிப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏஎஸ் ராஜீவ். ஏஎஸ் ராஜீவ் அப்படிங்கிறவர் தான் இந்திய லஞ்ச ஒழிப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. Who received French government Chevalier Award? French அரசின் செவாலியர் விருதை பெற்றவர் யார்? Answer option C Shashi Tharoor. Shashi Tharoor அப்படிங்கிறவர் தான் பிரெஞ்சு அரசின் செவாலியர் விருதை வாங்கியிருக்காங்க. Who is selected as the President of Indonesia? இந்தோனேசியாவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option A Prabowo Subianto. Prabowo Subianto அப்படிங்கிறவர் தான் இந்தோனேசியாவோட அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். Which state launched One Village One Crop scheme? ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது? Answer option A Tamil Nadu. Tamil Nadu தான் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. Where was the Bharat Tex event held? Bharat Tex நிகழ்ச்சி எங்கு நடைபெற்றது? Answer option A Pudhu Delhi. New டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் டெக்ஸ் நிகழ்ச்சி வந்து கண்டக்ட் பண்ணாங்க. Which country launched 5 years multiple entry visa for Indians? இந்தியர்களுக்கு 5 வருட நுழைவு விசாவை அறிமுகப்படுத்திய நாடு எது? Answer option C Dubai. துபாயில் தான் 5 இயர்ஸ்க்கான விசா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Next one, name the app launched by Tamil Nadu Finance Department. Tamil Nadu நிதித்துறையால் தொடங்கப்பட்ட செயலியின் பெயர் என்ன? Answer option C Kalanjiyam. Where was the foundation stone for new launched complex of ISRO laid? இஸ்ரோவின் புதிய ஏவுதள வளாகத்திற்கான அடிக்கல் எங்கு நாட்டப்பட்டுள்ளது? Answer option C Thoothukudi. Appointed as the chairman of BBC. BBCயின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C Sameer Shah. Sameer Shah அப்படிங்கிறவர் தான் பிபிசியின் தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.